முகமதிய இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இவர்கள் எல்லாம் நமக்கு எதிரிகள் இந்த கும்பல்கள் இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள் நமக்குங்கிறதுல யார் யார் நமக்குங்கிறது யார் பார்ப்பனன் எதிரி நம்மில் கீழானவர் அந்த கீழானவன் யார் நம்மில் எவனும் கீழா இருக்கக்கூடாது அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது அதானே உங்க கோட்பாடு சமதர்ம சமூகம் சமத்துவம் அதானே சமூக மாற்றம் அதானே சமூக முன்னேற்றம் சமூக சீர்திருத்தம் நமக்கு கீழே உள்ளவர்கள் கீழானவர்கள் கிறித்தவர் இஸ்லாமியர் இவரெல்லாம் எதிரின்னா அப்ப நம்மிடம் அது எங்க அந்த எந்த இனம் எந்த இனம் நம்மில் கீழானவர்கள் நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா இதைவிட கொடியை தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்ட அது யாரு உங்களை கீழானவையாரு யாருன்னு சொல்லுது அதனால அம்பேத்கர் மாதிரி இல்ல எனக்கு நான் யாருக்கு அடிமை இல்லை எனக்கு யாரும் அடிமை இல்லை அந்த கோட்பாடு மாதிரி இல்லையே நம்மில் கீழானவர் அதை யார் இந்த சான்று கேட்கிற விளக்கம் கேட்கிற பெருமக்கள் இல்லை இந்த திராவிடம் தான் இந்த பெரியாரிய கோட்பாடு தான் இந்த திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்ற கிறித்தவ இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றதை எப்படி இஸ்லாமியெல்லாம் எல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சு சொன்னதை எப்படி இருக்கிறீங்க எப்படி எதிர்க்கிறீங்க பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு மோமதி இருக்கு அப்படி கூட சொல்ல துளுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருங்காளிகள் பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல தமிழர்னு பேசுறது இன துவேசம் இன எதிரிகள் யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள்னு பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்திற்கு எதிரினா யார் திராவிடன் யார் திராவிடர் அது எப்படி தமிழர்கள் இங்கேயுமே ஒரு திராவிட இன தனியா இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களையெல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்க இல்ல அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்கள் படிக்காமலையா வாழ் போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களா குப்பையா இலக்கியத்தில் பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒன்று அதையெல்லாம் நீங்க கூப்பங்கிறீங்க வள்ளுவன் ஒரு முட்டா பைய கம்பன் ஒரு முட்டாப்பைய அவன் ஒரு எதிரி இளங்க ஒரு எதிரி இதை இதெல்லாம் எதிரிங்கிறீங்க படிக்கவே நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான் ஒரு காலம் தானே இப்ப எது சரி எது சரி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே இருந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடுங்கிறான் யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான் இவர்களை போய் தெரியல உண்மை இது நீங்களை முட்டால் ஒண்ணுமே படிக்கல ஆவே முட்டால் திருக்குறள் திருவள்ளுவே ஒரு முட்டால் அப்படின்னா நீங்க எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒன்று இருக்கா ஒரு முரண் இருக்காங்க ஒரு முரண் இருக்கா ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னா சிந்தனை அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் இவர் என்ன இவர் யார் முதல்ல அவன் ஆகப்பெறும் தத்துவார்த்தவாதி இவர் யாரு தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு போற அவன் உலக பொதுமைக்கான சித்தாந்தவாதி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவாருங்களா அண்ணல் அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா ஒரு இனத்திற்கா உலக சொல்லுங்க உலக உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக பொதுமைக்கா யூனிவர்சல் தாட்ஸ் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்தித்தது பேசியது எளிதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசினீங்க வாழ்நாள் முழுமைக்கு எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை இந்த சனியன்ல தானே இந்த சனியில் தானே பேசுனீங்க அப்பா எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது ஆதார எண்ட கல்வி எல்லாம் வச்சுக்கிட்டு வெளியிடுங்க நான் எடுத்து தரேன் ஆதாரம் இப்போ நான் வெளியிட்டுருக்குறோம்ல நாங்கள் என் பிள்ளைகள் வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தல அப்படின்னா நீங்கள் அரசுடையுமே ஆக்கிட்டு சரியான ஆண் மக்கள் கண்ட் ஆதாரம்ங்க நந்தாரன் எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழித்து முன்னாடி வந்த என் தாத்தன் பாட்டினெல்லாம் நசுக்கி தள்ளிட்டிங்க இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் இது ஒருத்தன் எதிர்மிக்க முடியாது கருத்தியலாகவோ அரசியலாவோ சும்மா வந்து பேசிக்கக்கூடாது எந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கு எந்த கேள்விக்கு பதில் இருக்கு பார்ப்பன துல்கன் பார்ப்பன து உம் எதிரி துல்கனும் எதிரி என்னை போய் நீ ஆர்எஸ்எஸ் பிஜேபி சொல்லி கொடுத்தீங்க இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர்னு வச்சிருக்கார் பேசிருக்காரா இல்லையா எழுதியிருக்காரு வேற நாட்டவர்னு எழுதிருக்காரு இதே தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சொல்றது இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர்னு அதே தான் நீங்க சொல்றீங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபியின் குரல் நாங்கள் என் இனமக்களங்குறோம் இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் சரி இஸ்லாமிய கிருத்தவன் யாரு நீங்க யாரு பெரியார் நீங்க யாரு இங்க இருக்கிற இஸ்லாமிய கிருத்தவன் யார் அவ்வளவு இந்த மண்ணின் மக்கள் தமிழை தாய்மொழியா கொண்ட பூர்வியுடைய மக்கள் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா தெரியாதா அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டவன் அவன் கொடுத்த இடஒதுக்கீடு தப்புன்னா எப்படி ஆனா இவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும் எந்த இடத்துல எங்களுக்கு நின்று என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன உங்க கோட்பாடு தரிஞ்சு போச்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்ப அந்த மொழியை நின்று நீங்க என்ன முற்போக்கு என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது இத்தனை எடுத்து வைக்கிற எதுக்குமே சான்று கேட்காது நீங்க இதுக்கு சான்று கேக்குங்க பெரியாரின் எழுத்துக்களை அரசுடைமை ஆக்கிட்டு என்ன சான்ற கேளுங்க தரேன் இப்போ நான் தந்த தந்த சாந்து பத்தலவுல தானே வந்து கேளு நான் தாங்க நீங்க வீட்டுக்கு தான் தனி எடுத்து வெளியிடுங்க

நீங்கள் என் என் இன முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை நீங்க நீங்க பெரியாரு பேசினாரு பெரியாரு சாதி ஒழிப்பு பேசினார் பெரியாரும் பெண்ணியும் பேசினார் பேசாம போயிருப்போம் பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவாள் எதிர்க்கு பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல பெரியார பேசுறவங்களுக்கு தான் இந்த பதிலை பேசுறேன் நீங்க நீங்க என்ன சரிங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டே வர நீ வரவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லலார் வைகுந்தரை தாண்டி

ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துல தான் திராவிடம் திருட அது என்ன திருடங்குற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்குற ஆமா குருட அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒருத்தனை இருந்தேன் சந்திச்ச பிறகு தான் தமிழ் அண்ணா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல் என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கீ விஸ்வநாத முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் மறைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தெய்வத்து முத்துராமலிங்க தேவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேலாக ஒருத்தருக்கா எங்கள் பாட்டன் வாவு தான் பரண ஒண்ணுமே ஒன்றுமே செய்யலை இவர் மட்டும்தான் இப்ப நீங்க ஒன்று கேளுங்க இங்க பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தாறு வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வழக்கறிஞர் தாத்தா வழக்கறிஞர் இவர் வழக்கறிஞர் யாரு எங்கள் பாட்டன் வாவுசி ஒரு நேர் நிற்கிறதுக்கு பலாயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் அந்த எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழித்து மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் விட்டவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு இழுக்கத்தன இருக்கிற செக்கை இழுத்தவன் செக் இழுத்த செம்மல் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கெழுத்து சிறை எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில மன்னன் வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படிச்சவனுக்கு வேலை இல்லை பெரியாருக்கு எழுதுறாரு ஒரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து நீங்க உங்க நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபாரிசு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில் ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்குங்கிற சொல்றாங்க நீங்க சிபாரிசு செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபாரிசு கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டில் வச்சிருக்கீங்க இதை படிக்கும் போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒண்ணு இல்லை எனக்கிட்டே சிவாஷ் கடிதம் எழுதணும் தான் அப்படி காட்டுறதுக்கு வச்சிருக்கேன் எதுக்கு வச்சிருக்க எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாகூசியை விட நீங்க இங்க சிறந்து இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இருந்து சொத்தளிச்சான் நீங்க அடிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு தேடி நின்ற நீங்கள் அவன்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடுகிறேன் போராளிகள் நீங்க வாரிசு தேடிய முதலாளி நீங்க எப்படி நீங்க ரெண்டு ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவில்ல அன்னைக்கு படிக்கல இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு எதுக்குறேன் இதுதான் கண்ணாசன் சொல்றாரு நான் வந்ததுல இருந்து வந்ததுல இருந்து சரியா தானே போறேன்

கரைந்து கரைந்து வருது ஒண்ணுமே இல்ல பயப்படாம போ போ பயப்படாத ஒருங்கிணைப்பாளர் எதை பேசுறாரு துணைவேந்தரை நீ எதிர்த்தியா நான் எதிர்த்தன திராவிடர்கள் ஆட்சி இருக்க நீங்க எதிர்த்தியெல்லாம் நான் எதிர்க்கிறேன்னா புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டு எல்லா இடத்திலையும் இல்லந்தேடி கல்வி இதையெல்லாம் ஒத்துக்கிட்டு திணிச்சிக்கிறது நீங்களா நானா எதுத்த அன்னையிலிருந்து போராடிக்கிட்டு இருக்கிறது நான் புதிய கல்விக் கொள்கை நம் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம் பேரறிஞர்கள் எழுதிருக்க அதை ஏற்க கூடாதுன்னு போராடுறது நான் நீங்க மறைமுகமா இதே ஆளுநரோட தேநீர் குடிக்கிறது கை குளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு நான் எங்க திசை திருப்பினேன் நீதான் நாற்பத்தி ஒன் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்க அதிகாரம்

நீங்க இந்த இந்த இங்க பாருங்க பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர்களை ஆளுநரை நியமிக்கலாம் நீங்க எதிர்த்து அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்குதா அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா நீங்க நடத்துறீங்களா அப்ப இருந்து எதிர்த்து சண்டை போடுறது நாங்க புதிய கொள்கைகளை ஏற்கலைனால் எங்களுக்கு வந்து பணம் தர மாட்டேங்கிறாங்க அது புலம்பிக்கிட்டு இருக்கிறது நீங்கள எந்த குற்றச்சாட்டு இசை நீ அந்த பரப்பு அந்த வளர்ப்பு அந்த பழக்கம் உங்களுக்கு

வளர்ச்சி வளர்ச்சின்னு தம்பி பள்ளிக்கூடத்துக்கு போற பையன் இல்ல தம்பி பாத்து கேள்வி எழுந்து வேற ஏதாவது நான் அகில உலகத்தை படிச்சிருக்கேன் என்னோட வந்து ஒரு அறிவு சார்ந்து ஒரு நீ உனக்கு படிச்ச சட்டமே நினைவு இல்லையா நீ ஒரு ஐபிஎஸ் கேடர் நீ வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு பேட்டியே கொடுக்க கூடாது நீ நீ போயிட்டு ஒரு அரசியல் கட்சியை அது பிரிவினைவாத கட்சியு பேசவே கூடாது நீ போலீஸ் கான்பரன்ஸ் போய் நீ எப்படி பேசுவ உனக்கு மறவே தெரியல நீ என்னத்தை படிச்ச நீ அவர் விடுங்க இதுவரை கேட்டதில் இது உருப்படியான கேள்வி கேளுங்க அத இவர்கிட்ட கேளு திராவிட திருவாளர்கிட்ட கேளுங்களா கேளுங்க கொடுஞ்செயல் தொடருது இதை தொடராமல் தடுக்கணும்னா இந்திய நாட்டை ஆள்கிற அந்த தல அதிகாரங்கள் தான் சரி பண்ணணும் இதே மாதிரி ஒரு மீனவரை கைது பண்ணி குஜராத் மீனவரை கொண்டு போற போது இந்திய கடற்படை விரட்டி போய் திரட்டி அவரை தடுத்து மீட்டுக்கிட்டு வந்தது செய்தி இருக்குது வளைவழியிலேயே படங்கள் இருக்குது நீங்கள் காணொலி இருக்கு பார்க்கலாம் அந்த மாதிரி ஏன் எங்கள் மீனவர்களை நீங்கள் கைது செய்யிறதா இப்போ தான் காரைக்காலில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க ஆனால் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை சேர்ந்த நாகப்பட்டினம் ராமேஸ்வரம் மீனவர்களை நீங்கள் தொடர்ச்சியாக சிறைப்பிடிக்கிறீங்க சிறை பிடிக்கிறீங்க கேட்டால் எல்லை தாண்டி வர்றோங்கிறீங்க எல்லையை கடலுக்குள்ளே யார் வகுத்து புகுத்து பிரித்து வச்சுருக்கிறது இதுக்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறது ஒன்றுதான் கச்சத்தீவை எனக்குன்னா கடல் பரப்பு எனக்கு தூரம் கச்சத்தீவு அவனுக்கு அவனுக்கு கடல் பரப்பு தூரம் இதுக்கு இருக்கிற தீர்வை விட்டுட்டு இதை என்கிட்ட கேட்டு என்ன செய்ய முடியும் ஒருவேளை நான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்க கேளுங்க நான் தான் சொல்றேனே என்னை உட்கார வச்சிரு என் மீன் அவன் தோட்டுட்டான் அடுத்த நொடி கையெழுத்து போட்டு இந்த பதவிக்கு நான் பொருத்தமில்லாதவன் இறங்கிறேன்னு இறங்கிறேன் தொற்ற சொல்லு சொல்றேன் தொற்ற சொல்லு

அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம் தூக்கலாம் வெங்காயம் வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு முடிஞ்சா மிளகு தூள் கொஞ்சம் போட்டு வீசிக்கிட்டு ஒண்ணுமே இருக்காது வெ திராவிடம்ங்கிற சொல் ஒளியும் நான் கேட்கறதுக்கு சரியான அறிவார் என்ற வெறுமக்கள் திராவிடம் என்ற சொல் எந்த மொழிச்சொல் எந்த மொழிச்சொல் ஆரிய எதிர்ப்புக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் ஆரிய படகடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படி தான் நாவகரசர் பாடிருக்கிறார் நீங்கள் எதாவது இருக்கா ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய் தான் நாவகரசர் பாடி ஆடிய ஆரிய ஆரிய படையிடந்த பாண்டியன் நெளிஞ்செழியன் தான் சான்று இருக்குது எங்கள் திராவிட செழியன் ஏதாவது இருக்காண்ணா திராவிடங்கிற சொல்லே நான் மனுஷிருந்திலிருந்து எடுத்துக்கொண்டேன்னு கால்வல் சொல்லிருக்கார் உங்களுடைய முன்னவர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற கேடயம் மனுஷிருந்தியில் எந்த எந்த சொல் இருந்திருக்கும் சமஸ்கிருத சொல்ல எடுத்து அவன் தாய்மொழியில ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன்னு நீ என்கிட்ட நாடகம் போட்டுக்கிட்டு இருந்திருக்க நாங்க நம்பிட்டு இருக்க எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலரை கி ஆஸ்வநாத வீத்தி வீழ்த்திருக்கலாம் அண்ணல் தங்க வீழ்த்திருக்கலாம் சீப்பா ஆத்தினார மா மாபூசிய வீழ்த்திருக்கலாம் மரமிலடியில் சாத்திருக்கலாம் பேர என்னை நீ அவ்வளவு எளிதா வீழ்த்திட முடியாது அத கவனத்தில் வச்சுக்கணும் நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க இப்ப தான் ஒரு எதிரியை சந்திக்கிறீங்க நினைவில நினைவில் வச்சுக்கிட்டு கவனமா கருத்துக்களை பதிவு தொடர்ந்து செய்யுங்க தொடர்ந்து செய்யுங்க ஏன்னா இப்ப நீங்க எல்லாம் வந்து இதுவரை என்னை இப்படி காட்டுறது கிடையாது இப்ப ஐயா சொல்றாரு தலைப்பு செய்தே நீங்களா அப்படிலாம் என்னை போட்டது நான் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு பெண்களை நிறுத்தினேன் தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு இருபத்தி ரெண்டு பொது தொகுதி கொடுத்தேன் பதினாறு கொடுத்தேன் நிராகரிக்கப்பட்ட தமிழ்சம்ளுக்கு ஆதிக்குடி குறவர் போயர் ஒட்டர் வன்னார் குய இந்த குயவர் இந்த என்ன சொல்றது தச்சர் இவங்களுக்கு எல்லாம் நீங்க கிடையாது முடி திருத்த மருத்துவர்கள் தான் நான் இடம் கொடுத்தேன் அப்ப இப்பவாது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க தம்பி இருங்க தம்பி ஒவ்வொருத்தரோதான் சொல்ல முடியும் இருங்க தம்பி வரலாற்றில் வெள்ள முடியாத படை என்று ஒன்று இருந்ததாகவே செய்தி யாரு ஸ்டாலின் இந்த ஸ்டாலின்ல ஜோசப் ஸ்டாலின் இது எம்மாத்தம் முகலாய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சேர சோழ பேரரசுகள் விஜயநகர பேரரசு எல்லாம் விழுந்திருக்கு இது ஒரு தூசு தரிசு பேரரசுங்க ஒண்ணும் கிடையாது திராவிடம்னா என்ன திராவிடம்னா என்ன ஒரு அரை மணி நேரம் பேசு அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் திராவிடம் சொல் எந்த மொழி சொல் தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் தூக்கிட்டு எங்களுடைய தாத்தன் புரட்சி பாவலன் எழுதுனா அந்த பாட்டை நான் பயன்படுத்துறேன் வாழ்வில் செம்மை அந்த பாட்டு இருக்குல்ல அதை பயன்படுத்துறேன் நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான இந்த பாட்டை தூக்கி அப்படி வச்சுட்டு மகிழ்ச்சி ஆனா துண்டிக்காம போடுங்க என் தங்கச்சி போட்ட சாப்பாடெல்லாம் செலவழிச்சு நிறுத்துறவரை தொடரும் ஒண்ணு அது ஒண்ணு இல்லைன்னு சொல்றவரை நான் தொடங்கி இப்ப நிக்கிற காலம் நான் தொடங்கிய அரசியல் தமிழ் தேச அரசியல் இது என் தேசம் இங்கு வாழுகிற மக்களின் மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு தொன்று வேளாண்மை காட்டுவளம் கனிமவளம் நீர்வளம் கடல்வளம் மலைவளம் மண்வளம் வளம் எல்லாற்றையும் காப்பது பெண்ணிய உரிமையை காப்பது பாதுகாப்பது கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வு தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் தமிழ் தேச அரசியல் இந்த அரசியலை நான் செய்கிறேன் இது நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு தொடங்கினதுல இருந்து இதே கோட்பாட்டுல உறுதியா இருக்கேன் உறுதியா இருக்கேன் பெரியார் ஆமா அது நான் வழி நடந்த பாதை இது நான் வழி நடத்தும் பாதை இந்த பாதையில தடுமாற்றம் இடர் மாற்றம் இருந்தேன் என்ற அதை நான் சொல்றனே நான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு எதிரா என்னை பெத்த தாய் தந்தையர் இருந்தாலும் எதிர் எதுகிடலாம் இதுல பெரியார் என்ன சிறியார் என்ன உங்க மன்னதான பிறந்தார் புரட்சி பாவலர் தாயை பழித்தவனை யார் எடுத்தாலும் விடாது தமிழை பழித்தவனை தாயை எடுத்தாலும் விடாதுங்கிறாரு தமிழை சனியன் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னவரை என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்க தாத்தா சொல்றத கேட்கவா நீங்க சொல்றத கேட்கவா அது இருந்துட்டு போகுது நான் வந்த விடையாளம்னு தெரியணும்ல என் பிள்ளைக்கு இந்த பாதையில அப்பா பயணிச்சுக்கிறாரு அப்படின்னு இருக்கணும்ல அதுக்குதான் வச்சிருக்கேன் இதுல வந்த சரி இல்ல நான் காங்கிரஸ்ல இருந்தேன் அதுல இருந்து வந்தேன் திமுக இருந்து வந்தேன் என் தலைவனை சந்திக்கிறவர் எனக்கு குறிப்பு இந்த இந்த அரசியல் இதாண்டா நீ செய்ய வேண்டியதுன்னு அவர் படிப்பிச்சாரு நான் கடைபிடிக்கிறேன் நடக்கிறேன் இது ஏற்கிறவங்க என் கையை பிடிச்சி வர்றாங்க இதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்லை